வாசவி தாயே சரணம் என்றோம், ஜெய் ஜெய் வாசவி என்று சொன்னோம். உந்தன் ஜெயந்தி நாளதிலே உன்னை நாங்கள் வணங்கி நின்றோம். வாசவி தாயே சரணம் என்றோம், ஜெய் ஜெய் வாசவி என்று சொன்னோம். தர்மத்தை காத்திட அவதாரமே எடுத்தாய் நீ இந்த புவி மீதிலே பெனுகொண்டாவில். தர்மத்தை காத்திட அவதாரமே எடுத்தாய் நீ இந்த புவி மீதிலே பெனுகொண்டாவில். வைசிய குலத்தில் உதித்தாய் நீயும் எங்கள் குலத்தின் பெருமையை காக்க உன் அழகு ரூபமே எங்கள் திவ்ய தரிசனம். வாசவி தாயே உன்னை நாங்கள் ஆராதித்தோம், அபிஷேகமும் அர்ச்சனைகளும் செய்து வந்தோம். புஷ்பங்களாலே உனக்கு என்று அபிஷேகம் நூத்தி எட்டு கோத்திரமாலை சமர்ப்பித்தோம். எங்கள் பூஜையில் நீயும் எங்கே மனமகிழ்ந்து வந்திட வேணும் தந்திட வேணும் தரிசனமே. வாசவி தாயே சரணம் என்றோம், ஜெய் ஜெய் வாசவி என்று சொன்னோம். உந்தன் ஜெயந்தி நாளதிலே உன்னை நாங்கள் வணங்கி நின்றோம், உன்னை நாங்கள் வணங்கி நின்றோம்.